Trichy property நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா காட்டூர் ஆயில் மில் செக் போஸ்ட் பக்கத்தில் நிற்கிறோம். காட்டூர் ஆயில் மில் செக் போஸ்ட் வந்து ஒரு 500 மீட்டர் தூரத்தில் ஒரு வீடு விலைக்கு வருது. அதை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். ஏரியா அட்மாஸ்பியர் பார்த்து இப்போ நம்ம காட்டூர் ஆயில் மில் செக் போஸ்ட்ல நிற்கிறோம். நீங்க விற்க நினைக்கிற உங்களுக்கு சொத்துக்களை எங்களை Trichy property மூலமா விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை பண்ணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இதுதான் காட்டூர் ஆயில் மில் செக் போஸ்ட். இந்த வழியாக தான் நம்ம போகணும். எல்லா வசதிகளுமே இருக்கு. ரொம்ப ரஷ்ஷான ஏரியா. அதுதான் லிட்டில் ஃபிளவர் ஸ்கூலு. இந்த ஏரியா தான் இப்போ நம்ம ஒரு வீடு பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். இந்த வழியா தான் நம்ம போகணும். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வழியா தான் நம்ம போகணும். இது இக்விடா ஸ்கூலு. இந்த வழியா தான் நம்ம போகணும். இக்விடா ஸ்கூல் இருக்கு, லிட்டில் ஃபிளவர் ஸ்கூல் இருக்கு, ஆண்டனி ஸ்கூல் இருக்கு. இது ஸ்கூல் ஜோன். பக்கத்துல யூடிசி காலேஜஸ், மருத்துவம், மார்க்கெட் எல்லாமே பக்கத்து பக்கத்துல இருக்கும். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுக்கு Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்க பண்ணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்க நிற்கிறோம்னா காட்டூர் ஆயில் மில் செக் போஸ்ட்ல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு வீட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இந்த வீடு வந்து ரெண்டு வீடு வாடகை வர மாதிரி போட்டிருக்காங்க. 1300 சதுரடி இடம். 1300 சதுரடி இடத்துல ரெண்டு வீடு அமைச்சிருக்காங்க. ஒரு ஒரு வீட்டுக்கும் 6000 ரூபா வாடகை வந்துட்டு இருக்கு. காவிரி வாட்டர், போர் வாட்டர் எல்லாமே இருக்கு. ஸ்கூலு, மருத்துவம், மார்க்கெட் எல்லாம் பக்கத்து பக்கத்துல இருக்கும். வீடு புது வீடு. இது வீடு கட்டி ஒரு 1.5 வருஷம் தான் ஆச்சு. முறையா அனுமதி வாங்கி கட்டியிருக்காங்க. வீடு ரொம்ப அழகா இருக்கும். வீட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க நம்ம வீட்டுக்குள்ள போயிடலாம். இதை நம்ம பார்க்க வந்திருக்க வீடு. இது வந்து 1350 சதுரடி இடம். அதில் வந்து ரெண்டு வீடு அமைச்சிருக்காங்க. ஒரு ஒரு வீட்டுக்கும் 6000 ரூபா வாடகை வந்துட்டு இருக்கு. இந்த வீடு கட்டி ஒரு 1.5 வருஷம் தான் ஆச்சு. சேம் டேட்டாவாக இருக்கும் ரெண்டு வீடும். நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். இதெல்லாம் கிரைனைட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது சொந்தத்துக்காக கட்டின வீடு. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். உள்ள நுழைய ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்கு. டூ வீலர்லாம் இப்படி முன்னாடியே பார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு இந்த வீட்டுக்கு கார் பார்க்கிங் கிடையாது. டூ வீலர்லாம் முன்னாடியே பார்க் பண்ணிக்கலாம். இது ஒரு சிட் அவுட் ஏரியா. இது ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்கு. நம்ம டூ வீலர் நிறுத்துறதா இருந்தாலும் இதில் நம்ம நிறுத்திக்கலாம். வீட்டுக்குள்ளே போகிறோம். தனித்தனி இபி கனெக்ஷன் இருக்குது. ரெண்டு இபி கனெக்ஷன் இருக்குது ஒவ்வொரு வீட்டுக்கும். இந்த வீட்டை பார்த்தா இது இதே சேம் டிட்டோல தான் இருக்கும் பக்கத்து வீடும். ஒரு ஹால், கிச்சன், ரெண்டு பெட்ரூம். இப்போ நம்ம பார்க்குறது ஹாலு. ரெண்டு பெட்ரூம் இருக்கும். இந்த வீடு மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். இது ஒரு பாத்ரூம், காமன் பாத்ரூமு. இது ஒரு பெட்ரூமு. இப்போதான் வீடை காலி பண்ணியிருக்காங்க. இன்னும் கிளீனிங் ஒர்க் பெண்டிங் இருக்கு. இது ஒரு பெட்ரூமு. நல்ல வென்டிலேஷன் இருக்கு. எல்லாமே கிரைனைட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் கிடையாது. இது கிச்சன் ஏரியா. எல்லாம் இதெல்லாம் மார்பிள்ஸ் கிரைனைட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க.
இது வாடகைக்கு விட்டா 6000 ரூபா வாடகை வரும். 6000 தான் இப்போ வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் இந்த வீடு காலியாச்சு. இப்போ டோட்டலாக சேல் பண்ணுறாங்க. ஸோ கம்மியான பட்ஜெட் வந்திருக்கு. இந்த பட்ஜெட்டு ரெண்டு வீடும் சேர்த்து 70 லட்சம் தான் சொல்கிறாங்க. 70 லட்சத்துக்கு இப்படி நமக்கு அமையிறது கஷ்டம்.
வீடு வாங்கிக்கோங்க சார்.
சேம் இதே டிட்டோ தான் இருக்கும் இந்த வீடும். ஸோ 70 லட்சத்துக்கு நமக்கு இப்படி அமையிறது கஷ்டம். விருப்பம்ஸ்லாம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.